ஐந்து ரூபாயில் ஒரு முழு விடுமுறையையும் கொண்டாட முடியும் என்பதால் ஏழை மற்றும் நடுத்தர மக்களின் குற்றாலமாக மாறி வரும் கொடிவேரி அணை. கோடை வெயிலை சமாளிக்க கொடிவேரி அணையில் குவிந்து வரும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள். அருவி போல கொட்டும் தண்ணீரில் குடும்பத்துடன் உற்சாக குளியல். கோபி அருகே உள்ள கொடிவேரி அணையானது சுமார் எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு பவானி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்ட அணையாகும். சுமார் முன்னூறு மீட்டர் நீளத்திற்கு பதினைந்து அடி உயரத்தில் இருந்து அருவி போல தண்ணீர் விழுவது இந்த அணையின் சிறப்பு. ஒரே நேரத்தில் ஆயிரக்கணக்கான பெண்கள், குழந்தைகள் பாதுகாப்பாக குளிக்க முடியும் என்பதால் ஒவ்வொரு அரசு விடுமுறை மற்றும் பண்டிகை நாட்களில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகின்றனர். ஈரோடு மாவட்டத்தில் இருந்து மட்டுமின்றி கோவை, திருப்பூர், சேலம், நாமக்கல், கரூர், நீலகிரி என தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் கர்நாடக மாநிலம் மைசூர், பெங்களூர் போன்ற பெருநகரங்களில் இருந்தும் குடும்பத்துடன் இங்கு வருவது வழக்கம்.
ஹாய்ங்க, என்னோட பேர் கார்த்திகா. நாங்கள் ஊட்டியிலிருந்து வரோங்க. என்னோட ஃப்ரெண்டு சொன்னாங்க, கொடிவேரி டேம்க்கு ஒரு சம்மர் டைம்ல ஒரு ஒரு டைம் ஆச்சு போயிட்டு வர சொன்னாங்க. சூப்பரா இருக்குங்க. ஒரு பத்தாயிரம் பேர் கா- வந்திருக்காங்க. நாங்கள் காலையில ஒரு பத்து பத்தரை மணிக்கு வந்தோங்க. இப்போதாங்க வ- தண்ணியிலிருந்து வெளியில வந்தோங்க. அவ்வளோ சில்லுன்னு நல்லா சூப்பரா இருக்குங்க எல்லாமே. கண்டிப்பா இங்க வாங்க, வந்து பாருங்க. குழந்தைங்களுக்கும் நல்லா சேஃப்டியா இருக்குங்க. ஒரு பிரச்சனை இல்லை. கண்டிப்பா எல்லாரும் வாங்க.
வழக்கமாக மார்ச் மாத இறுதியில் தொடங்கும் கோடை வெயில் இந்த ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் இருந்தே வெயிலின் தாக்கம் அதிகரிக்க தொடங்கியது. குறிப்பாக கடந்த சில நாட்களாக கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்தே வருவதால் கொடிவேரி அணைக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையும் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அணையில் இருந்து அருவி போல தண்ணீர் கொட்டி வருவதால் இங்கு வந்துள்ள சுற்றுலா பயணிகள் உற்சாகமாக குளித்து மகிழ்கின்றனர்.
என் பேர் பிருத்திவி. நாங்கள் சேலம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்கோம். சம்மர் வெக்கேஷனுக்கு எங்கேயாவது வெளியில் போகலான்ட்டு, சேலமில் ரொம்ப வெயில் ஜாஸ்தியாக இருக்கனால சரி இன்னைக்கு குட்டீஸ் கூட்டிகிட்டு எங்கேயாவது வெளியில் போகலான்னு சொல்லிட்டு கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்க கொடிவேரி டேமுக்கு வந்திருக்கோம். வந்து பார்த்தா எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட பயங்கரமாக இருக்குது. நல்லா தண்ணியெல்லாம் நல்லா நீட்டாக சில் அண்ட் கோல்டாக இருக்குது. வெயிலில் வந்து அந்த சூடே எங்களுக்கு தெரியல. காலையில் வந்தோம். ஏன்னா இப்போ வரைக்கும் வீட்டுக்கு போகிறதுக்கு மனசு இல்லை. கட்டாயப்படுத்தி தான் குட்டீஸ் எல்லாம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறோம்.
ஒரே நேரத்தில் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் அருவியை விட்டு வெளியேறாமல் இருப்பதால் இங்கு வருபவர்கள் குளிக்க இடமில்லாமல் அவதிப்படும் நிலையும் உள்ளது. அணையின் மேல் பகுதியில் உள்ள பூங்காவில் குழந்தைகளுடன் பெண்களும் உற்சாகமாக விளையாடியும் கடற்கரை போன்ற மணல் பரப்பில் அமர்ந்தும் விடுமுறையை கழித்து வருகின்றனர். அதே போன்று அணையின் மேல் பவானி ஆற்றில் குடும்பம் குடும்பமாக பரிசல் பயணம் செய்யும் சுற்றுலா பயணிகள் ஆற்றங்கரையோரம் மரங்கள் அடர்ந்த பகுதியில் பரிசலில் பயணம் செய்து உற்சாகம் அடைகின்றனர்.
ஆஹ் என் பேர் ரேஷ்மா. நான் வந்து திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் குணத்தூர்லேருந்து வரேங்க. இங்கே பார்த்தோம் அப்படின்னம்னா நியர்லி ஃபிஃப்டி தௌசண்ட் மெம்பர்ஸ் வந்து இங்கே வந்து குளிக்கிறாங்க. இந்த சம்மர் கிளைமேட்டில் வந்து இங்கே குளிக்கும்போது நல்லா ஈஸியாக ஃபீல் ஆகுது. It feels very comfortable for us. அப்புறம் அந்த சைடெல்லாம் போய் பார்த்தோம் அப்படின்னம்னா போட் ஹவுஸ் அந்த சைடெல்லாம் இருக்குது. ஸோ போட்லலாம் போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த கொடிவேரி டேமே ஃபுல்லாக சுற்றி காமிக்கிறாங்க. So it feels for more comfortable for us and during the summer time.
கோடை வெயிலின் தாக்கத்தில் இருந்து தப்பிக்க கொடிவேரி அணையில் தஞ்சம் புகுந்துள்ள ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் அருவி போல கொட்டும் தண்ணீரில் இருந்து வெளியேற மனமில்லாமல் உற்சாகத்துடன் விடுமுறையை கொண்டாடி வருகின்றனர்.